கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் என்னுடைய ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 2003இல் நடந்த ஒரு சாட்சி. எங்கள் வீட்டில் ஒரே ஒரு வேத புத்தகம்தான் அப்பொழுது இருக்கும். நாங்கள் 3 பேர் ஒரே வேத புத்தகத்தை பயன்படுத்தி கொள்ளுவோம். நான் 12ஆம் வகுப்பு 2003இல் முடித்தேன். அப்பொழுது எனக்கு தனியாக ஒரு வேத புத்தகம் வேண்டும் என்று என் அம்மாவிடம் கேட்டேன். இப்பொழுது பணம் இல்லை, பிறகு வாங்கி தருகிறேன் என்று கூறினார்கள். சரி என்று கூறிவிட்டேன். மாலை நேரம் வேதம் வாசித்து கொண்டிருந்தேன். என் அம்மா பழைய பொருட்களை கடையில் கொண்டு போட்டுவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றார்கள். திரும்ப வரும்பொழுது கையில் எதையோ மறைத்து கொண்டு வருவது போல் வந்தார்கள். என் அருகே வந்து கையில் மறைத்து வைத்திருந்த வேத புத்தகத்தை மகிழ்ச்சியோடு கொடுத்தார்கள். எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, ஒன்றும் புரியவில்லை. இந்த வேத புத்தகம் ஏது, யார் கொடுத்தார்கள் என்று கேட்டேன். அதற்கு என் அம்மா, பழைய பொருட்களை கடையில் போடும் பொழுது இந்த புதிய வேத புத்தகத்தை அந்த கடையில் யாரோ போட்டுவிட்டு சென்றதாக கடைக்காரர் கூறியதாகவும், இந்த வேத புத்தகத்தை நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்றும் என் அம்மாவிடம் கொடுத்திருக்கின்றார். அந்த வேத புத்தகத்தை பிரிக்கும் பொழுது ஒரு சிறு அழுக்கு கூட இல்லை. புதிய புத்தகத்தின் வாசனையோடு ஒவ்வொரு பக்கங்களும் பிரிக்காமல் அப்படியே இருந்தது. புதிய வேத புத்தகம் கடையில் அச்சிட்டு அப்படியே கொண்டு வந்தது போல் இருந்தது. பிறகு வாங்கி தருகிறேன் என்று அம்மா சொன்னார்கள். ஆனால் பரம தகப்பனை பாருங்கள், உடனே கொடுத்து விட்டார். இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர், தேவைகளை சந்திக்கிறவர், எண்ணம் ஏக்கம் எல்லாம் அறிந்தவர், அற்புதமானவர், அதிசயங்களை செய்கிறவர், ஆச்சரியமானவர். என் வாழ்நாளெல்லாம் அவருக்கு நன்றி செலுத்துவேன். நம்முடைய ஆசைகள் தேவைகள் தேவனுக்கு பிரியமாக இருந்தால் அதை அவர் உடனே நிறைவேற்ற வல்லவர். தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்பதை நான் கூறி என்னுடைய சாட்சியை முடித்துக் கொள்கின்றேன். தேவனுடைய வருகை மிக சமீபமாயிருக்கின்றது. ஆயத்தமாகுவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.